ஓம் சரவணபவ. அருணகிரிநாதர் அருளிய வேல் வகுப்பு பதினாறு அடிகளை கொண்டது. அந்த பதினாறு அடிகளும் என்ன பொருள் அப்படின்றத நம்ம இப்போ கேட்கலாம், பார்க்கலாம். எந்த ஒரு விஷயத்தையும் அது எதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னு நம்ம அதை புரிஞ்சு படிக்கும்போது, புரிஞ்சு சொல்லும்போது அதனோட பலனும் மகிமையும் இன்னும் அதிகமாகும் அப்படின்றது என்னோட நம்பிக்கை. அதனால் வாங்க பாடல் அடிகளை பொருளோட இப்போ நம்ம கேட்கலாம். இரண்டாவது அடி. பனைக்கை முக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்து இடும் நிகழத்து முளை தெரிக்க வரம் ஆகும். பனைமரம் போல நீண்ட துதிக்கை, சித்திரங்களோடு விளங்கும் அலங்கார துணிய அணிந்துள்ள முகம், கன்னங்கள்ல இருந்து ஒழுகும் மதநீர் பெருக்கம், இது எல்லாத்தோட வெண்மை நிறம் வாய்ந்த யானையாக இருக்கக்கூடிய ஐராவதம். பால்கடலிலிருந்து தோன்றியதுனால அந்த ஐராவதம் வெண்மை நிறம் உடையது. அந்த ஐராவதத்திற்கு அதிபதியான இந்திரன் அவரோட கால்கள்ல பூட்டி இருந்த விலங்கு, அந்த விலங்கை பூட்டுவதற்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய ஆணிய கழட்டாம அந்த ஆணிய தெறிக்க செய்யுமா வேல் ஆற்றல். அப்படியாப்பட்ட வேல் ஆற்றல் மிக்க அறமாகும். தேவர்கள் அவங்களோட அஞ்ஞானத்தினால தக்கனோட வேள்வியில கலந்து கொண்டாங்க. அதன் பலனா அவங்க சம்பாதித்தது சிவ அபராதம். அப்படியாப்பட்ட அவங்க அஞ்ஞானத்தினால கிடைக்கப்பட்ட அந்த தண்டனைய வேற்படை என்னும் ஞான சக்தி நீக்கி விடுதலை அளித்தது. ஏன்னா வேல்னா முருகன், முருகன்னா ஞானம். அஞ்ஞானத்தை நம்மளோட முருகப்பெருமான் அவரோட வேற்படை கொண்டு ஞான சக்தியினால அவங்கள விடுவிச்சாரு. பனைக்கை முக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்து இடும் நிகழத்து முளை தெரிக்க வரம் ஆகும். அதனால நமக்கு என்ன ஒரு பாதிப்பு கஷ்டம்னு நமக்கு வந்ததுன்னா அவரு சாதாரணமா வந்து உதவ மாட்டாரு.
கோபத்தோட வந்து அந்த கஷ்டத்தை தெறிக்க விடுவாரு, சுக்கு நூறா அந்த கஷ்டங்களை ஆக்கிடுவாரு அப்படின்றத நம்ம இதுல இருந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஓம் சரவணபவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.